வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் தர்மினி.
நான் உங்கள் சரவணன்.
நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்கள் நல்ல சுகமாக இருக்க வேணும்னு சொல்லிக்கொண்டு இன்றைய பொழுது நாங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால், இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட உறவுகளுக்கு வந்து நாங்கள் சாப்பாடு தான் கொண்டு போகிறோம். அதாவது பனுஸ் தான் ஆர்டர் பண்ணி இன்றைக்கி அஞ்சூறு பனுசுக்கு கிட்டே எடுக்கிறோம். அதாவது எந்த இடம்
இது வந்து கொடியாமத்துக்கு கொஞ்சம் முன்னுக்குன்னு சொல்லி நேற்று இரவு தான் எங்களுக்கு டெ டெலிஃபோன் எடுத்துருச்சுன்னு, இப்படி எங்கள் இடத்துலையும் கன பேர் சின்ன பிள்ளை எல்லாம் இருக்கின்னு, இப்படி உங்களால் இயலக்கூடிய உதவிகளை கொண்டு வந்து தாங்கன்னு சொல்லி கேட்ட அப்புறம் தான் நாங்கள் இன்றைய தான் புதுசாக போக போகிறோம்.
அறிவிச்சது அங்கே போக போகிறோம்.
போனால் தான் நாங்கள் நான் குறிப்பிட்ட ஆட்கள் கூட சொன்னவன் நாங்கள் கொண்டு போகிறோம். போனால் தான் நாங்கள் நிலவரம் தெரியும்.
ஒவ்வொன்றும் முன்னம் போனால் தான் என்ன மாதிரி நிலவரங்கள் அறியலாம்.
போனால் தான் அதுக்கு அங்கே உரிய நிலவரம் எங்களுக்கு தெரியும். டெலிஃபோன் அடித்த காட்டமாக நாங்கள் அங்கான் போக போகிறோம் இன்றைக்கு.
ம்
இந்த சாப்பாடை வந்து கொடுக்க சொல்லி பார்த்தது யாருன்னு சொன்னால் யார் தான்
டென் டென்மார்க்கில் இருக்கிற ஒரு அக்கா தான் இந்த சாப்பாடை கொடுக்க சொல்லியிருக்கிறா. அவள் வந்து எங்கள்கிட்ட பொருட்கள் எல்லாம் எடு எடுத்து
முதல் தரம் எடுத்திருந்தவ இப்போ ரெண்டாம் தரம் எடுக்க அவனை பொருளெல்லாம் ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கிற அனுப்புறாக்கா ரெண்டாம் தரம் எடுத்திருக்கிறா. அவள் தான் எங்களை நம்பிக்கை அடிப்படையில்
உம் உண்மையில கலகலகலாண்டு நல்லாவே கதைப்பா.
கதைப்பா.
உண்மையில நல்ல ஒரு அக்கா. அப்படி ஒரு என்னன்னு சொல்கிறேன், எல்லோருக்குமே ஒரு மனசு வந்தால் தான் இதை செய்ய முடியும். அதை மாதிரிக்கு நான் கே இப்போ நான் இப்படி ஸ்டார்ட் பண்ண இந்த இதுகளை இப்படி வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட சாப்பாடு கொடுக்க வழி கிடைக்கக்குள்ள அதில் நான் சொன்ன கதையை நம்பி தந்த உறவுகள் எல்லா உறவுகளுக்கும் பெரிய ஒரு நன்றி தான் நான் சொல்லணும். வேறு என்னத்தை நான் சொல்கிறது, நன்றி தான். என்னென்னு சொன்னால் எங்களை நம்பி தந்து நாங்களும் இப்படி தான் பிள்ளைகளை வச்சுருக்க நாங்களும் அந்த டைம் எடுத்து கொண்டு போய் இப்படியான இதை உதவியையும் செய்யணுமென்று சொல்லி
நாங்கள் வந்து அந்த உலர் உணவுகள்னு சொல்லி வழங்குறதுல வந்து எங்களுக்கு அது பெரிய அது கொஞ்சம் பெரிய அது பெரிய கொஞ்சம் மேலே மாதிரி இப்படி இப்படி அளவளவாக உண்மையாக தங்களை இயலக்கூடிய காசு வரைக்கும் நாங்கள் அவரவற்ற சாப்பாடை கொண்டு கொடுத்தோம்னா அது எங்களுக்கு ஒரு வேலை ஒரு சந்தோஷமாகவும் இருக்கும், ஒரு ஒரு சுலபமாகவும் இருக்கும்.
பெரிய ம் ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு விருப்பமும் இருக்குது.
என்ன ஓ வர வரக்கு ஒரு விருப்பம் இருக்குது சாப்பாடாக கொடுக்கணும்னு சொல்லி. அப்போ அப்படி ஏற்பட்டதில் ஓ இப்படியே கொடுத்து கொள்றதான் இதுதான் நல்ல ஒரு விஷயம்.
இந்த என்ன முதல் கேட்பினா உங்களுக்கு எப்படி செஞ்சால் நல்லா இருக்குது, நீங்கள் நினைக்கிறது தான் எங்களுக்கு சந்தோஷம்னு சொல்லுவீனா. உண்மையில் அதை கேட்கவும் எனக்கு பெரிய சந்தோஷம். நான் திருப்பி சொல்கிறது நீங்கள் சொல்கிறத தான் நாங்கள் செய்வோம்னு சொல்லி உண்மையில் அவியல் சொல்கிறதே எனக்கு நல்ல சந்தோஷம் வந்துடும். அப்படி இருந்தும் என் நான் என்ன சொல்கிறேனோ அதன்படி தான் அவியலும் உங்களுக்கு எப்படி நீங்கள் இங்கே இருக்கிற நீங்கள் உங்களுக்கு தான் இப்படி கொடுத்தா நல்லா இருக்குமென்னு சொல்லி விளங்குமென்னு சொல்லி கொடுக்க சொல்லுவினோம். அதோட நானும் அக்கா இப்படி கொடுத்தா நல்லா இருக்கும்னு சொல்லி அவையன் ஆலோசனைப்படி தான் நானும் செய்கிறேன். உண்மையிலே பெரிய சந்தோஷமாக இருக்குது. திருப்ப திருப்ப எல்லோரும் எல்லா உறவுகளுக்கும் இப்போ இல்லை இப்போ என்ன நம்பி இப்படி இப்படி எல்லாம் செய்கிற எல்லா உறவுகளுக்கும் பெரிய நன்றியை சொல்லிக்கொண்டு இப்போ வந்து நாங்கள் எந்த இடத்துக்கு போக போகிறோம், எப்படி எல்லாம் செய்ய போகிறோம்னு சொல்லி நீங்கள் இதில் பார்ப்போம். ஏன்னா மழை வருது.
ஆனால் எங்கிட்ட இப்போ சாதுவாக திருப்பி மழை மழை ஆரம்பிக்கிறேன். ஏன்னா நேற்றெல்லாம் திருப்பி மழை வருமாமன்னு சொல்லி ஆயத்தப்படுத்திட்டான். இப்போ ஒன்று ரெண்டு மழைத்துளி விழுகுது. நாங்கள் மழை வர முன்னும் உடனடியாக கொண்டு போய் கொடுத்துட்டு
இங்கே மழை மெல்லிசா ஒரு ஒரு துளி விழுகுது. இப்போ சரியாக ஏழு மணி, நாங்கள் டக்குன்னு வலிக்கிட போகிறோம். ஓகே, இப்போ வந்து நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி யாராவதுங்கிற வீடியோக்குள்ளே புதுசாக வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குமென்னு சொல்லிக்கொண்டு வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பனுசெல்லாம் வாங்கி கொண்டு நல்ல வடிவாக ஆயத்தமாகி வந்தாச்சுது. கொஞ்சம் கிஞ்ச பனுசு இல்லை, அஞ்சூறு பனுசு கிட்ட எல்லாம் வேண்டி எல்லாம் கட்டி வச்சுருக்கிறோம். என்னென்னு சொன்னால் தெரியும் தானே, இங்கே வந்து அவுட்டு விட்டா இந்த பனுசு எல்லாம் அளவளவான சைஸ் பனுசு தான் எல்லாம் கட்டி ஆயத்தமாக வச்சுருக்கிறோம். கொஞ்சம் மண்ட உடனே அந்த கொசு பிடிக்கும். அதில் ஒரு சின்ன ஓட்டை இருந்தாலே டக்குண்டு பிடிக்குது.
அதான் அதை நான் வழியாக கட்டி இருக்கிறோம்.
கட்டி நீட்டாக வச்சுருக்கிறோம். ஓகே, இப்போ வந்து நாங்கள் வலிக்கிட போகிறோம். என்ன வலிக்கிட இப்போ இப்போ ஓ நேரம் வந்து இப்போ ஏழு மணி.
ஓகே, அங்கே அங்கே பார்த்து கொண்டிருப்பேன். நாங்கள் கொண்டு
சின்ன பிள்ளைகள் எல்லாம் இருக்கணுமா கொடுக்கணுமா என்ன? ஓகே, இப்போ நாங்கள் டக்குண்டு ஆட்டோவில் இருந்தது. இப்போ டக்குண்டு இப்போ தான் வந்தவர் பேக்கரியால். இப்போ திருப்பி நாங்கள் ஆட்டோவில் ஏற்றிட்டு இப்போ வலிக்கிடுவோம். இந்த நாங்கள் இப்படியே போய் கொண்டிருக்கிறோம் எங்களோட இடத்துக்கு. அப்படியே இந்த தோட்டங்களும் அதுகளும் இதுகளும் தான் இங்கே வேறங்கோ. அப்படியே நாங்கள் ஆட்டோவில் போகிற வழியாக வடிவாக காட்டையில் அது இப்படியே எல்லாம் தோட்டம்தான். இந்த மலை ஒரு பக்கம் மப்பு கட்டு இந்த இந்த ஆக்கள் எல்லாம் பாலியலோட வரி நம்ம எந்த எந்த இடம் அம்மா அந்த சாப்பாடு கொண்டு வர்ற நான் சொன்னோம்.
ஆமா,
நாங்கள் இங்கே எவ்வளோ தள்ளி நிற்கிறோம்? இந்த இதால் வந்து கொண்டிருக்கிறோம், நெல்லியடி நேராக வந்து கொண்டிருக்கிறோம். எதால வாரது?
நெல்லியடி நேரா அப்படி கொடியார் ரோட்டு வாங்க.
ஓ,
கொடியார் ரோட்டு பிள்ளையா கோயில் ஒன்று இருக்கு.
என்ன பிள்ளையார்?
உடவத்த பிள்ளையா கோயில்னு சொல்லி வாங்க.
குடவிட்ட பிள்ளையாரா?
ஆ சரி.
ஓ, அதில் வந்துட்டு அடிக்கிறோமா?
ஓ ஓ, நான் சரி ரோட்டில் வந்து நிற்கிறேன். எனக்கு கருத்தா பூ சட்டி ரோட்டில் வந்து நிற்கிறேன் வாங்க.
ஆ சரி, அப்படியே விரட்டுங்கம்மா நேர.
ஆமாம் ஆமாம், ரோட்டு வர நீங்கள் நேரா வாங்க.
சரி, ஓகே ஓகேயா ஓகே. இதுதான் அந்த அம்மா சொன்ன பிள்ளையார் கோயில். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப தண்ணி எல்லாம் பார்த்தீங்களா? இந்த இந்த கோயிலுக்கே போயிடாத அளவில் ரொம்ப தண்ணி. அங்கே அந்த அதுலேயும் ஒரு அம்மா ஒரு ஆள் இருக்கிறோம் அந்த கொட்டில் வீட்டில். இப்போ ஒலிம்பி கொண்டு அங்கால போயிருக்கிறான் தச்சமயம். பார்த்தீங்களா? இப்போ வந்து நாங்கள் அந்த இடத்துக்கு அங்கால போக போகிறோம். அந்த பக்கத்தில் தான் எல்லாம். இந்த இந்த அம்மா தான் எங்களுக்கு சொல்லி இருந்தவா.
இடங்களை பார்த்தீங்களா? இந்த பார்த்தீங்களே? ஆமாம், நாங்கள் வந்துட்டோம். வேணா இங்கே பார்த்தீங்களா? இந்த பக்கத்தில் இந்த தண்ணியிலெல்லாம் போய் நிற்கிது.
போகணும் ஒரு அப்படி. இப்போ நீங்கள் வந்து எனக்கு நேராக அடித்த நீங்கள் தானே விதான நேரங்களாம் சொன்ன
இதான பிரச்சனை இல்லைங்க.
ஒரு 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 நாங்க
பிஎஸ்ஆல. சரி, இப்போ நிற்கிறாங்களே தந்து கொண்டு போய் நான் அடுத்த ஆட்டமாக தான்.
இந்த சொப்பினுங்க வேணுங்க.
ஆ
இந்தா பாருங்க, ஒவ்வொரு ஒவ்வொரு சொப்பின வரீங்க, சொப்பின வரீங்க.
ஆ
இது அவளும் ஒரு
போடுங்க சொப்பின் தந்தாக்கள் முதல் வேணுங்க.
இந்தாங்க ஒரு ஆள் சொப்பினோட அப்படியே
தெல்லாம் சொப்பின் தெல்லாம் தெல்லாம் சொப்பின் தந்தாக்கள் பண்ணுங்க. சொப்பின் தெல்லாம் தெல்லாம் பாருங்க. சொப்பின் ஒரு சொப்பின் வேண்டாம் வேண்டிக்கொண்டு இங்கே வரட்டும்.
சரி. ஆமாம், எல்லாருக்கும் ரெண்டு ரெண்டு தந்து ஒன்று இருக்கிறேன்.
இந்த அவனுக்கு ஒரு சொப்பின் கொடு, அவனுக்கு ஒரு சொப்பின் கொடு.
சரி, நிப்பாருங்க வார நான் தான்.
எல்லாம் அவசரப்பட எல்லாரும் கொடுத்தா எல்லாருமே இல்லை பிரிச்சு நிற்குங்க.
சரி,
ஒரு தெல்லாம் அவனுக்கு போரு. எல்லாரும் எல்லாரும்
ஒரு ஆள் ஒரு ஆள் போடு.
ஆ தெல்லாம் தெல்லாம் தெல்லாம்
இதுக்கு என்ன ரெண்டு போடுங்க.
பேக்கப்.
சரி, இந்தா நீ கொடு. இந்தா போடு. இதுக்கு நாலு.
ஆ ரைட்.
பின்னால நிக்கிற பிள்ளையான. இந்தா ஓடு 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 ஓடு.
ஆ
அந்த அதான் அவாக்கு கொடுங்க.
போடுங்க. குழந்தை பிள்ளை போடும் தெல்லாம்.
இந்த போடு மாநில தொப்பி. வேண்டியாச்சு வேண்டியாச்சு. மாறு மாறு.
எல்லாரும் கொடுக்காத எல்லாம் பிரிச்சு நிற்குது.
நாளையில கொடுத்த உங்களுக்கு ஒரு குடும்பத்துல
இந்தா பட்டை
அங்க எல்லாருக்கும் கொடுக்குறா.
இல்லை
என்ன ஒன்று போடுங்க, ஒன்று ஒன்று. இதுக்கு ரெண்டை போடுங்க. போடு. உங்க சொப்பின எனக்கு வேண்டி கொடுக்க, எனக்கு
அண்ணா சாப்பிடு சாப்பிடு வேணும்.
இதுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை.
சொப்பின் தான்.
இந்த இதுக்க போடுங்க நாலு. ரெண்டு போடுங்க.
சரி,
இதை இதை வச்சிருக்கு.
ஏய் ஏய் நீங்கள் வரக்கூடாது. இந்தா
வேண்டினாக்க திருப்பி திருப்பி வேண்டாங்க.
ஏய் நீங்கள் இல்லையா?
கீதா காண்ட இந்த பிள்ளை கொண்டு போ.
இல்ல
நான் சொன்ன அந்த அறிவாலயம் அங்கே கிடாக்கு வடிவா தாரணுண்டு.
ஏய் நீங்கள் இல்லை.
தொப்பியும் கூட அடே ஒன்று கூட அவளுக்கு தொப்பின் டேய் நிரோசன்.
ரெண்டு போட்டு
ஏய்.
நாலு நாலு
தம்பி விடு விடையா. சரி
வேண்டுங்க
அக்கா அதை எப்படிங்க மாமா இதை எப்படிங்க
இந்த இதுக்கு ரெண்டு கொடுங்க.
ஆ அதான் வேண்டு.
இதுக்கு போடுங்க அண்ணா. நான் கொடுக்குறதான் வேண்டி வச்சுக்கிறேன். ஊரை வருது.
ஏ வேண்டுறீங்களே, நீ வேண்டுறியே எல்லாரும்
இந்தா வெளி வேண்டாம், வெளியே கூட உண்டு.
இந்த வேண்டு.
காலையில அவ தம்பிக்கு போடணும். நான் நான் என்ன வேண்டாம் எல்லாரும் இதுக்கு அவ மேலாக்கள் இன்னும் ரெண்டு போடணும் இருக்க காணு.
தாரேன். அதான்
அந்த ஏழாத வேண்டாம் வேண்டாம் இன்னொருத்தன் வேண்டு.
சரி எல்லாரும் கொடுத்த முடியும், நான் பேருந்து வேண்டும்.
தாரேன் உங்களுக்கு தான்.
கிடாக்கா
கடைசியா வேண்டுவோம் நாங்க.
எல்லாம் சரி அறுபதா? சரி வேண்டு.
சரி வேறு யார் வேண்டாதாக்கள் வேற
இந்தா டேய்
தம்பி இதை அப்படி இப்படி ஒன்று
பொறுங்க, ஒன்றை வையுங்க அவையில கொடுக்குறாரு.
இந்தா
இதாக்க கொடுங்க.
கிடாக்கு
அண்ணா காலையில கொடுத்துடுவோம்.
பாசா பாசா வேணும் சார், பாசா வேணும் சார்.
கடைசியா வச்சு தாங்க. சரிங்க,
வா வாட்டியா நிறையா கிடாக்கு, இன்னும் கிடாக்கு வேணே.
கடைசியா இருக்கிறதா எங்கள்கிட்ட தாங்க. அது கொஞ்சம் தான் கிடாக்கு.
இந்தா பாசா டேய்
பொறுங்க, இவைகளுக்கு நான் வாரம் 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 அடிபடாமல் இல்லைங்க செல்லம்.
கூடாது.
அடிபடாம வேற மூன்று பேரா ஓகேயா?
ஓ
ஐம்பது
நம்ம
நம்ம தாரேன்
சரி சரி யார் வேண்டாம் சார்.
சரி எல்லாம்
ஓ
தாரேன். இல்லை சும்மா நாங்கள்
அவ்வளோ சாப்பிட.
நான் தான் இது கதைச்சே வர வச்ச கஷ்டத்துல.
இதை வச்சிருங்க, கடைசியா உங்களுக்கு யாரு கொடுக்கலன்னு தோன்றதோ கொடுங்க. நீங்க வாரம் நில்லுங்க, வச்சிருங்க.
சரி அவா கொடுங்க, அவா கொடுங்க. கையில நான் கொடுக்கல.
வாரம் போறோங்க, எல்லாருக்கும் கிடாக்கு தாராளமா தான் சாப்பாடு
வேணும்னா வேண்டுறீங்க வேண்டுங்க, இல்லாட்டி தெல்லாமா அந்த கொடுக்க வேண்ட மாட்டேன் பாத்தீங்களா?
கடைசியா பார்த்துட்டு கொடுங்க. சரியா? முடிய கொடுங்க.
கூப்பு இந்த பொடிகள் வேண்டி வேண்டி திருப்பி திருப்பி வேண்டாம் வேண்டாது. ஆ இது வேண்ட வீடு இந்த வேண்ட கண்ணம் எல்லாம் தண்ணி. இந்த இந்த லைன் ஃபுல்லா தண்ணி.
உங்களையா
ஆறு எடுத்த மனுஷன்.
சரி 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 பாய் பாய்.
சரி, எங்க கூட அந்த அயில நிக்கிறவரு கொடுத்தாச்சா?
நான் எல்லாம் கொடுத்துட்டேன்.
கொடுத்துட்டேன் கொடுத்துட்டேன்.
அனு கொடுங்க ஒரு நாலு நாலு தான் கொடுத்தா கொடுங்க.
அண்ணா நீங்கள் வாங்கிட்டீங்களே? அண்ணே நீங்கள் வாங்கிட்டீங்களா? ஓகே
அந்த அந்த தம்பி ரோட்டை கொடுத்து கொடுத்து
சரி சரி போங்க.
சரி சரி ஆ
நீ கதைக்கிற கதைச்சிட்டு பேசி மிச்சம் நாளே சொல்றோம். போ வேண்டான் வாவேன்
ஆ சொக்கமா வேண்டு வேண்டு.
ஏ கொடுத்து
வாவேன் அங்க அந்த அவாக்கு வர தொங்கல்ல வர அந்த அந்த அக்காவுக்கு ஒரு நாலு மனசு வச்சு கொடுங்க. அங்கே பின்னுக்கு வர அந்த பின்னுக்கு வர நான் சொன்னேன் நான் எல்லாருக்கும் அவையால் முதல் வேண்டிட்டு
வாங்க அங்கே வாராங்க.
இங்கே இங்கே இதுக்கு ஒரு ரெண்டு கொடுங்க.
அனியா
வெள்ளை நம்ம மனசை கொடுத்துருவோம்.
அந்த அம்மா வர அவருக்கு நாலு மாதம்
அது அவ தான் வேண்டி வச்சு இவனுக்கு கொஞ்சம் கொடுத்து
திரும்ப திரும்ப வேண்டு.
ஆனால் நாங்கள் இன்றைக்கு தான் இதுக்குள்ள வந்தோன்னா இப்படி ஆக்கணும் எனக்கு உண்மையாக தெரியாது.
தெரியாது. நாங்க நான் சொன்னேன், நான் தான் நான் தான் போன் எடுத்து நான் நாற்பது குடும்பத்தை
இன்றைக்கு தான் இதுக்கு வந்து இவ்வளோ காலத்துக்கு.
சொல்லு சொக்குமா.
சாப்பாடு தந்ததுக்கு நன்றி.
சரி, சாப்பாடு தந்ததுக்கு நன்றி.
நாங்கள் இத்தனை நாள் எவ்வளோ வெள்ளாளிகளுக்கு ஒரு சனம் கொண்டாந்து தரையில, நீங்கள் தந்ததுக்கு ரொம்ப நன்றி.
Right, okay.
தண்ணி ஊடியாக்க வந்தது இல்லை. அது எங்க வெப்புடஞ்சான்னு சொல்லி
நான் தான் காய்ச்சேன். நீங்கள் சாமான் ஒரு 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 அஞ்சு கிலோ அரிசிக்கு சீனியா மாவை கொண்டு வந்து கொடுத்தா வேண்டி அது
இங்க இதுல நின்று சொல்லு.
அதுதான்
இவ்வளவும் கஷ்டப்பட்ட குடும்பம் அம்மா, உண்மையா சாப்பாட்டுக்கு
ம், அது சரியா. நான் உண்மை நானே பார்த்துட்டேன் தானே, எல்லாம் பார்த்தாச்சு.
நாங்கள் எங்கே இருந்து சாப்பாடு கொண்டு வந்தாலும் வேணான்னு திருப்பி விடுறதே இல்லை.
விராவை கொத்தி தான் உழைக்கிறீங்க. அதுவும் இல்லை விரா இல்லாட்டி சரி,
வாங்கி சார சாப்பாடை வேணான்னு கூட சாப்பாடு ஜனங்களே அங்கே சாகுது.
விரா இல்லாட்டி சரி தம்பி, இந்த விராவை பொறுத்து தான் உழைக்கிற ஜனங்களும் ஜனங்களும் ஒரு உத்தியார வெளிநாட்டுக்காரர் ஒன்றும் இல்லை.
சரி, நான் நாளைக்கும் வாரேன். சரி, நான் நாளைக்கும் உங்கள் சொல்லுங்க, நான் நாளைக்கும் அடுத்த ஆள் கொண்டு வரேன், சாப்பாடு கொண்டு வரேன்.
வந்து நீங்கள் இங்கே வந்து கொடுங்க.
சரி சரி
இதுதான் அந்த அவியல் இருக்கிற வீடுகள் எல்லாம் பார்த்தீங்களா? குட்டி குட்டி வீடுகள்லாம் பார்த்தீங்களா? அந்த வீடுகள் எல்லாத்தையும் இங்கே பார்த்தீங்களா? இவ்வளோ இவ்வளோ பெரிய சின்ன வீடு தான் இருக்கிற இடம் எல்லாம். உங்களையெல்லாம் தண்ணியா அங்கே பார்த்து
பின்னால் ரெண்டாவது இப்ப இழுத்துட்டு.
என்னண்டு பின்னால் வந்து பார்ப்போமா. பார்த்தீங்களா? இங்கே இப்படியான ஆட்களுக்கு தான் பாருங்க உதவிகள் எல்லாம் செய்யணும் பாவங்க.
ஒன்றுமே செய்யாயனமா இஞ்சால ஒரு உதவி கூடி இல்லை.
ஆ
இந்த வீடும் ஒரு பக்கத்தால ஒழுகுது, அடிச்சு தந்தது பிள்ளைய அடிச்சு தந்தது.
ஆடா, உதா அவங்களோட வீடு,
எங்க இதுதான் கூட அப்படியே அந்த சைட்டு ஃபுல்லா தண்ணி இவ்வளோ போவாது. இதுதான் அப்பா போடணும்.
இது அவங்களோட வீடு
அப்படியே ஃபுல்லா அந்த பக்கத்தால தண்ணி.
பார்த்தீங்களா? இங்கே இந்த தண்ணியை பாருங்க, இங்கே இருக்கிறோம்னு சொல்லி இந்த குழந்தை பிள்ளைகளோட இங்கே இந்த இந்த நீங்கள் தார உதவிகள் எல்லாம் இவியலுக்கு இதுக்கு வந்து நாங்கள் அப்படியே கொண்டு செலுத்துவோம். இங்கே பார்த்தீங்களா பாவங்க இங்கே இந்த பிள்ளைகள் எல்லாத்தையும்.
அந்த பக்கம் பார்க்க போறீங்களா? கிணத்தடிக்கும் போயிடாதாங்க அந்த பக்கம் அப்படியே.
ஆட இங்கே எப்படி இருக்கு பார்த்தீங்களா?
ம் பாம்பு வாரதக்கா.
இந்த பாம்பு வர்றதா?
ஓ நீர் பாம்பு விஷப்பாம்பு இதில் நம்ம கையெல்லாம் அள்ளி அங்கே போட்டு
ஆ ஆ பார்த்தீங்களா? இங்கே இந்த இந்த பக்கத்தில் தண்ணி, இந்த பிள்ளைகளோட இவ்வளோ குளிர்கள் அது வலுதுண்டு குளிர் ஒரு பக்கம் இருக்கத்தக்கதா என்னண்டு கஷ்டம்.
எனக்கே குரண்டுறது. இரவுல குளிர் வந்தால் குரண்டு அப்படி.
ஆ குரன்றது. ஓகே, பார்த்தீங்களா இந்த தண்ணியில் எப்படி நிற்குதுன்னு சொல்லி.
பின்னும் போக மாட்டேங்க.
தண்ணி வீழ சார் அத்தியாயத்தில் வேறு குசினி முழு.
அப்படியா? இங்கே பார்த்தீங்களா இந்த குழந்தை பிள்ளைகளை எல்லாம் வச்சுக்கொண்டு எப்படி இருக்கணுமெண்டு
ஓ மூன்று மூன்று சின்ன பிள்ளை குழந்தை பிள்ளை இருக்குது.
இங்கே பார்த்தீங்களா?
இங்கே இங்கே வேறு குசினி முழுக்கு குசினிக்கெல்லாம் தண்ணி செழிப்போம் தான் சமைக்கிறோம் நாங்கள்.
கஷ்டம்தான். அப்படியா? ஆ சரி, இல்லை பிரச்சனை இல்லைக்கா.
அவளுக்கு அடுத்த எடுங்க குசினிக்கு எடுக்கணும்.
நாங்கள் எப்படி மிஞ்ச உங்களோட வீடை பாருங்க, குட்டி வீடு எல்லானே இதுக்குள்ளே முழு பேட்டையும் அப்படி தான் கிடக்குது. ஓகேக்கா, இந்த குட்டி குட்டி புள்ளியெல்லாம் இங்கே
இங்கே வா, எங்களை மகள் வேணும், தம்பி வா.
ஆ ரவாவா?
இதை விஜயகுட்டி இங்கே வா, இங்கே வா.
இங்கே பார்த்தீங்களா இடத்தை?
வாங்க, அடுத்த வீடு காட்டணும். இதுக்காக கொடுக்குறீங்க.
இங்கே பாருங்க, இப்படி கல்லுகளால் ஏறி தான் இந்த இப்படி இப்படி தான் ஒவ்வொரு வீடுகளுக்குள்ளேயும் போகிறது பாருங்க.
இருக்கிறோம்.
இங்கே பாருங்க இவ்வளோ தண்ணி நிற்குதுன்னு சொல்லி இங்கே
சொல்ல வைக்கக்கூடாது. இப்படிதான் சமைக்கக்கூடிய நாங்கள் வழிகளுக்காக.
அப்படியே சுத்த வரவே இங்கே பாருங்க எல்லாருமே சின்ன சின்ன வீடுகளும் கஷ்டப்பட்ட ஆக்கெல்லாம் பாருங்க. பார்த்தீங்களா? இங்கே ஒன்றுமே செய்ய முடியாத அளவில் இருக்கணும். இங்கே பா உங்களுக்கு பார்த்தாலே விளங்கு, நாங்கள் எல்லாம் சொல்ல தேவையில்லை, அங்காலையெல்லாம் காட்டியிருக்கிறேன்.
இதுக்கெல்லாம் முதல்ல நிற்குதுன்னு சொல்லுங்க.
ஆ முதலையுமா?
நின்ற வீடு காட்டிக்கணும். நாங்கள் காய்க்க வேண்டிய மனுஷனுக்கு இயலாதுங்க, வேலை மாட்டார்.
ஓ
மகளும் மறுதி இயலாமல் இருக்கிற ஏழு பிள்ளைத்த எங்களுக்கு சரியான கஷ்டம். ஏன்னா தண்ணி வசதி இல்லை.
ஓ
நீங்கள் எங்களுக்கு தகுந்த உதவி ஏதாவது உங்களால் இயலக்கூடிய உதவி எங்களுக்கு செய்யும்.
ஆ அப்போ அவர் அவங்களோட ஆ கதைக்க மாட்டார்.
அவர் தான் இந்த மனுஷன் இயலாது, கதைக்க மாட்டார்.
ஓகே.
மற்ற மகன்.
ஆ மகள்.
ஆ
ஓகே. இப்போ வந்து உங்களுக்கு என்ன வருமானங்கள் என்ன மாதிரி?
எங்களுக்கு ஒரு உழைப்பும் இல்லை. நான் சாப்பாடு தான் தேடி விற்கிறேன். அந்த வெள்ளையில் நாப்பழம் விற்றேன் நான்.
ஓ நாவல் பழம் வித்த.
இப்போ இல்லை, நாப்பழம் சீசன் முடிஞ்சது.
ஓ
மாதிரி சாப்பாடு இப்போ சாப்பாடு தேடி விற்கவும் எனக்கு வசதி இல்லை. மாவுகள் விறகுகள் வேண்டக்கூடிய மாதிரி வசதிகள் ஒன்றும் இல்லை.
ஆ
அப்படி கஷ்டமுங்க. நான் ஒரு ஆள் தான் உழைக்கிறது. இவைய பிள்ளைகளை இவைகளை இவ இவரை எல்லா எல்லாத்தையும் நான் தான் நிமக்கணும்.
சுமக்கிறது.
இந்த தண்ணி லைன் தந்தவங்க அதுக்கும் காசு கட்டணும், மாதம் மாதம் காசு கட்டணும்.
ஆ தண்ணி லைன் இருக்காங்க. ஆ தண்ணி.
ஓ போன முறை கட்டாததுக்கு வெட்டிட்டாங்க.
ஓகே.
ஆ
நான் இப்போ உங்களுக்கு இப்போ இந்த பார்க்குற உறவுகள் இப்போ உங்களுக்குன்னு சொல்லி இப்போ எல்லாரையும் பார்த்துருக்கணும்.
ஆ
உங்களுக்கு உங்களுக்குன்னு சொல்லி முன் வந்தால் நான் அப்படியே வந்து உங்களுக்கு தருவேன், சரிதானே?
ஆ சரி. ஆ.
ஆ. இப்போ எல்லாம் நாங்கள் அங்கே போய் சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு நாங்கள் வீட்டை வந்துட்டோம். உண்மையிலே அங்கே எல்லாட்ட கதையிலையும் கேட்க தலையை சுற்றுது. எல்லாரையும் பார்க்க போனால் கஷ்டமாக தான் இருக்குது.
சில சில ஆட்கள் பர்சனலாக கூப்பிட்டு கொண்டு போய் கேட்டால் நாங்கள் என்னதான் செய்கிறது? நாங்கள் சொன்னோம், அம்மா இதில் ச உதவி செஞ்சால் நாங்கள் கொண்டு வந்து உங்களுக்கு தருவோம். அவ சொல்லிடணும்னு சொன்னால் முக்கியமாக சாப்பாடு தானே தங்களுக்கு முக்கியம்னு சொல்லி உண்மையாக பார்க்க போனால் உண்மையில இந்த ஏரியா வந்து எங்களுக்கு நேற்றிராக அடிச்சு இருந்துச்சுன்னா அடிச்சிருந்தா நாங்கள் ஒரு சிம்பிளாக ஒரு ஒரு சாதாரணமாக ஒரு ஒரு அளவில் இருப்பினோம்னு தான் போனாங்க. அங்கே போய் பார்த்தா தான் இவ்வளவு பிள்ளைகள் கஷ்டம்.
எவ்வளோ பிள்ளைகள் என்ன எவ்வளோ இடம் கஷ்டம்.
அங்கே அங்கே வந்து அந்த தண்ணிக்குள்ளே நடுக்கடல் இருக்குது, அந்த கடல் அது இல்லையே, சுத்த ஒரு குளந்தான், அந்த குளந்தான்.
அது ஒரு சுத்த வர ஒரு ஆ
ஆனால் இப்போ மழை நேரம் கூடிட்டுது, அந்த நடுவில் கூடி இப்போ இருக்கிறார்கள் இருக்கணும். என்ன செய்கிறது? அங்கால நாங்கள் போவே இல்லை. பின்பக்கம் என்னன்னு சொன்னால் அங்கால கொஞ்சம் நுழம்புகளும் இருக்கணும். அப்போ கடிக்குது. நான் முன்ன அங்கால் பக்கம் போக இல்லை, கிட்டத்தட்ட இங்கால கொஞ்சம் சுற்றி எடுத்து வந்துட்டேன். உண்மையில் இந்த சாப்பாடு கொடுத்த அம்மாவுக்கு பெரிய நன்றி. அம்மா அக்கான்னு சொல்லலாம், ஓகே அக்கா பெரிய நன்றி.
அக்கான்னு சொன்ன
என்னன்னு சொன்னால் தாராளமாக சா மனுஷெல்லாம் தாராளமாக காணும். மேலதிகமாக அவியல் அங்கே உள்ளுக்குள்ளே போய் வீடுகளுக்குள்ளேயும் இந்த ஏலா ஏலாத ஆக்கள் இருக்கணும் கொஞ்சம் பேர். அப்போ நாங்கள் சொன்னாங்க, நீங்கள் அவியலுக்குமே எல்லாம் வேணுங்கன்னு சொல்லி தாராளமாக கொடுத்தாச்சு. நீங்களே பார்த்துருப்பீங்க. அது என்னென்று நான் சொல்கிறேன்ட்டு நீங்களாக தான் பார்க்க போகணும் அதில் வீடியோவில். என்ன அதான் வந்து ஏற்கனவே இருந்துட்டோம், களைச்சி போனோம், இருந்துட்டோம். அப்படியே வந்து ஏழாமல் போயிட்டுது. வீடியோ வந்து அங்கே முடிக்க இல்லாமலும் போயிட்டுது. இங்கே பிள்ளைகளையும் கிளாஸுகளுக்கு விட்டுட்டு போனாங்க. அதனால் வேலைக்கு வரணும். காலையில் வேலைக்கு போயிட்டோம். இன்னத்தை எனக்கு கதைக்கிறேன்ட்டு வாயில் வர இல்லாமல் இருக்குது. நீங்கள் உறவுகளே உங்களுக்கு இப்படி பார்த்து யாரும் அவிகளுக்கு கொண்டு போய் எதுவும் சாப்பாடுகளை கொடுக்கணும்னு நீங்கள் நினைச்சால் எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் தாராளமாக கொண்டே நாங்கள் கொடுக்குறோம்.
மேலே மேலே உங்களோட பிறந்த நாள் நிகழ்வுகள் அப்படியான இப்போதைக்கு இல்லையாட்டில் நீங்கள் வேறு ஒரு பிறந்த நாள் நிகழ்வுகள்டா நீங்கள் நினைக்கிறது இப்படியான எங்களுக்கு கொடுப்பீங்கடா உண்மையாக உதவியாக இருக்கும்.
உண்மைக்கு இப்படியான உதவிகள் இப்படியான நேரமும் இப்போ இப்போ இந்த மழைக்கட்டம் இல்லாமலுக்கு நீங்கள் உங்களோட நேர்த்தியல் எதுவும் வச்சிருந்து கொடுக்கணும்னு நினைச்சால் என்ன கணக்காக்கள் அவ்வளோதான் எனக்கு சொல்ல தெரியும்.
இனிமேல்
ரொம்ப ஆக்கள் இன்றைக்கு அஞ்சூறு மனசு கொண்டு போனாங்களன்னா நீங்கள் ஜோதிச்சு பாருங்க. சாப்பாடு இப்போ மனசு பானுகள்னு சொன்னால் ஓரளவு விலையில் வேண்டிக் கொள்ளலாம். சாப்பாடு சமைச்சு கொண்டு போகிறோன்னா கொஞ்சம் கூட முடியும். ஓகே, நான் இதுக்கு மிஞ்சி நான் என்னத்தை சொல்கிறது, நாங்களும் இனிமேல் தான் சாப்பிட போகிறோம். இங்கே வந்து இப்போ நேரமும் தெரியாமல் கிடக்கு.
நாங்களும் உண்மையாக களைச்சி போனோம். வேணே
என்ன டைம்
மப்பு தான் நேரம் தெரியல, எப்படியும் ஒன்பது மணி வரும் வந்து எதிர்பார்க்க.
கூட பத்து மணிக்கிட்ட அங்கே வந்து சரியாக மின கேட்டுட்டோம்.
ஆ
இனிமேல் தான் நாங்கள் சாப்பிட போகிறோம். ஓகே ஓகே நாங்கள் மீண்டும் இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறோம். கணக்க கதைக்க இருக்குது, நாங்கள் அப்புறம் கதைச்சு கொள்கிறோம். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளை. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.
பாய்.